ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajnarayan robrn vlog. So உங்களை நம்ம இன்றைக்கி என்ன video ஒன்று பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த வீடியோ இல்லை, சும்மா ஒரு கண்டென்ட் கிடச்சிதுன்னு போடலாமேன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். என்னடா இது, தலையில் துண்டை போட்டு உக்காந்துட்டு இருக்க? தலையில் எங்கே கைஸ் துண்டை போட்டு உக்காந்துருக்கேன்? நானே வந்து இப்படி தான் சைஸாக இருக்கிறேன். போயை போட்டிருந்தேன்னா தெரியாதனமாக உருண்டுட்டேன்னா அதனால வெளியே வர முடியாமல் இருக்கேன். என் நிலைமையை பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, தெரியாதனமாக வந்து இப்படி இருக்கேன் கைஸ். ஐயோ, இன்னும் நல்லா டைட்டாக வருது கைஸ், முடியல, காப்பாற்றுக்கு. ஐயோ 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 ஐயோ, காப்பாற்றுக்க. எப்படி நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வெளியே வந்துட்டேன். ஐயோ காப்பாற்றுக்க, திரும்பி நசுங்குது. கைஸ் எப்படியோ வந்து இங்கே பாருங்க, கொஞ்சம் நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் திரும்பியும் மூடிடுச்சு, எப்படியான்னு தெரில. இந்த கையில் வச்சுப்போம், இந்த கை இத்தனோண்டு இருக்கு கைஸ். கைஸ் ஸோ வந்து ஒரு சில கம்பேக் நான் கொடுக்காம இருக்கிறேன் நீங்கள் சொல்லி நீங்கள் நிறைய பேர் கோவப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ வந்து கம்பேக் ஒரு கம்பேக்காகவே ஒரு video ஒன்று நம்ம vlog சேனலில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு அது எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் போதும் நீங்கள், அவ்வளோதான். எவ்வளவோ பெரிய ஆளுங்க கூட நான் வந்து எவ்வளவோ பண்ணிட்டோம், ஏன் பண்ண மாட்டோமான்னு சொல்லி எனக்கு தோணுது. எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? இதை பார்த்தா உங்களுக்கே லைட்டாக வந்து ஒரு விஷயம் தோணும், என்ன ப்ரோ நீங்கள் என்ன செத்து போயிட்டீங்களா இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. அப்படிலாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் தவறான செயல். சரி, நான் வந்து உங்களுக்கு கஷ்டப்பட்டு video கொடுக்குறதுனால நான் வந்து ரொம்ப நல்லவன்னு நினச்சிக்க வேண்டாம், ரொம்ப நல்ல மனசு போல நினச்சிக்கிறேன். எனக்கு video பண்ணணும்னு ஐயோ எனக்கு வாயெல்லாம் வளருது கைஸ். இப்படி இப்படி குளிர் அடிக்கிறதுனால இப்படி கிடக்கிறேன். ஐயோ கைஸ், எனக்கு இன்னும் பயங்கரமாக குளிருது guys. So tata bye see you, bye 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 bye. So வாங்க இப்போ நம்ம வந்து இந்த லைஃப் டைம் செட்டில்மெண்ட்குள்ளே போகலாமா? ஐயோ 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 ஐயோ, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எதுவும் பண்ண முடியலையே.
ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா எதுவும் பண்ண முடியாமல் இருக்குது. எப்படியோ வெளியே வந்துட்டேன். எப்படி மாட்டிக்கிட்டேன்னு தெரியுமா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தான் தெரியும். இதோ அங்கே பாருங்க என் நிலமைய. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. காப்பாற்றுங்க, யாராவது காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க, யாராவது காப்பாற்றுங்க. ஐயா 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 ஐயா, என்னாச்சுன்னா ஒரு நேரம் ரொம்ப இழுத்து காமிக்க முடியல கைஸ். திரும்பி நல்லா மாட்டிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு பார்த்தா தான் தெரியும். நான் முழுத அளவுக்கு இப்படி திரும்பியும் மாட்டிக்கிட்டேன் கைஸ். ஐயோ ஐயோ, திரும்பியும் மாட்டிக்கிட்டேன். இங்கே பாருங்க. ஐயோ ஐயோ, அட்டா, கையை உள்ளே விட்டு இப்படி வெளியே விட்டா பரவாயில்ல. கைஸ், ஸோ வந்து கையை உள்ளே விட்டு நான் வெளியே விட்டேன். எவ்வளோ பெரிய மூளை பார்த்தீங்களா? அப்புறம் வந்து ஒரு சில சமயம் வந்து இப்படி இப்படி விட்டு இப்படி விடுவேன். ஸோ கைஸ், சும்மா இப்படி விளையாட்டுக்காக விளையாட்டுக்காக இப்படி பண்ணுறேன். யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் எப்படி வச்சுருந்தேன், எப்படி இது, எப்படி கேமரா இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நண்பன் நிற்க மாறு விஷமா. ஸோ கைஸ், என்னமோ பேசணும்னு தோணுது, நான் பேசுகிறேன். இந்த video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ இதுலேருந்து எப்படி நான் வெளியே வரப்போன்னு தெரில. ஐயா ஐயா, எப்படியோ வெளியே வந்துட்டேன். இப்போ பாருங்கள் என் பவரை. கைஸ், உங்களையும் இழுத்துக்கிறாங்க கைஸ். ஐயோ, உங்களையும் இழுக்கிறாங்க. ஐயோ, அம்மா, ஐயா, அம்மா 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 அம்மா. கைஸ், இருக்கிற கொஞ்சோண்டு கேப் வச்சு தான் உங்களுக்கு இப்போ video எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு எப்படியோ. ஸோ வந்து உங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த video நல்லபடியாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட ஆதரவை அள்ளி கொடுங்க. ப்ளஸ் நம்ம கேம் சேனலுக்கு உங்கள் ஆதரவு ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா 12 சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு ஆணையும் நல்ல video போட முடியாது. ஸோ வந்து உங்களுக்கான அடுத்த கேம் பிளே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்போலாம் ரோப்ளாக்ஸ் அப்டேட் விட்டாங்களா? ஆனால் ஒரே ஒரு கேமுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு கேமுக்கு நிறைய கேமுக்கு வந்து அப்டேட் விட்டாங்க. அதுலேருந்து ஒரு கேம் மட்டும் நம்ம எடுத்து விளையாட போகிறோம். ஃபஸ்ட் அப்டேட் விடாத கேம் எடுத்து விளையாட போகிறோம். ஸோ வந்து tata, bye bye, see you.